வணக்கம், நான் உங்கள் Astro Thilakapathi. நான் ஜோதிடத்துறையில் மூன்றாம் தலைமுறையாக பார்த்து கொண்டிருக்கிறேன். ஜோதிடம் சார்ந்த ஆலோசனை மற்றும் தனிப்பட்ட ஜோதிட பலன்களுக்கு ஸ்கிரீனில் உள்ள எண்ணில் தொடர்பு கொண்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். இன்றைய ஜோதிட பதிவு, இந்த ஆண்டு gurupeyarchi மிதுன ராசியினருக்கு எந்த மாதிரி பலன்களை அனுபவிக்க நேரிடும், உங்களுக்கு சாதகம் மற்றும் பாதக பலன் எவை எவை, எந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் செய்ய வேண்டும், இதைத்தான் நம்ம முழுமையாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சரி, உங்களுடைய ராசிக்கு gurupakavan போன வருடம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருந்து வந்தார். தற்போது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் ரிஷப ராசியில் gurupakavan வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் gurupakavan சஞ்சரிக்க உள்ளார். மிதுன ராசிக்கு அயன சயன போகத்தில் gurupakavan சஞ்சரிக்க போகின்றார். ஆகையால் பொருளாதார ரீதியாக அதிக நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பாக அமையும். தூரதேச பயணங்களில் எந்த ஒரு லாபமும் உங்களுக்கு கிடைக்காது. அதிகப்படியான மன அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய நாளாகவே அமையும். உங்களுடைய பெற்றோர்களின் உடல்நலம் கடுமையாக பாதிக்கக்கூடும் மற்றும் அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள் அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் gurupakavan அயன சயன போகம் என்பது தூக்கமின்மையை குறிக்கும். இரவு நேரத்தில் பணிபுரிபவர்கள் மற்றும் ஐடி போன்ற துறைகளில் பணிபுரிபவர்கள் அதிகமான மன அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய வருடங்களாகவே இந்த வருடம் அமையும். உங்களுடைய ராசிக்கு குரு பன்னெண்டில் இருந்தாலும் பார்வை உங்கள் ராசிக்கு நான்கு ஆறு எட்டாம் வீட்டை gurupakavan பார்க்கிறார். ஆகையால் நான்காம் வீட்டை பார்ப்பதால் தாயின் உடல்நிலை சிறிது சிறிதாக சீராகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறிது பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் சீராகிறதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இடம் மாற்றம் இடம் மாற்றம் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு இடம் மாறுதல் நடைபெறும். அது மட்டுமல்லாமல் வீடு மற்றும் இடம் வாங்குதலுக்கு இந்த காலகட்டம் உகந்ததாக கருதப்படும். அதற்கடுத்து ஆறாம் வீட்டை gurupakavan பார்ப்பதால் கடன்கள் நீங்கள் கேட்ட இடத்தில் கணிசமான முறையில் கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்லாமல் கடன் தொகையை சிறிது சிறிதாக அடைக்க பெறுவீர்கள்.
அதற்கடுத்து கோர்ட் கேஸ் ஏதாவது நிலுவைத் தொகை இருந்தால் இந்த வருட காலங்கள் உங்களுக்கு அந்த நிலுவைத் தொகை கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு காவல்துறை சென்று இருந்தால் அதிலிருந்து மீண்டு வருவீர்கள். சிலர் செய்யும் உத்தியோகத்தில் இருந்து வேறு உத்தியோகத்திற்கு மாற்றுதல் ஏற்படக்கூடும். மற்றும் வீடு பழுதடைந்தால் இந்த காலகட்டத்தில் அதை பராமரிப்பு செய்து கொள்ளலாம். வெளிநாடு பயணங்களில் இந்த காலகட்டத்தில் தவிர்த்தல் உத்தமம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்தி பலன்கள் சரியில்லை என்றால் நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். திருமணம் ஆனவர்கள் கணவனோ அல்லது மனைவியோ அவர்களுடைய குடும்பத்தாரிடம் கருத்து வேறுபாடுகளை சிறிது சிறிது கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். ஆகையால் பேச்சுவார்த்தைகளில் கவனங்கள் வேண்டும். உங்களுடைய வழிபாடு மற்றும் பரிகார முறைகள் எவை எவை என்று பார்க்கலாம். பௌர்ணமி அன்று அம்மன் மற்றும் துர்க்கை அம்மன் வழிபாடு சிறந்தது. சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகப் பெருமானுக்கு தீபம் ஏற்றி வரலாம். வெள்ளிக்கிழமை தோறும், அதாவது வளர்பறை அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய வளர்பறை வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு இருபத்தி ஏழு எலுமிச்சை பழம் மாலை சாற்றி வழிபடுதல் நற்பலனை கொடுக்கும். இன்றைய ஜோதிட பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சென்றடையும். தனிப்பட்ட ஜாதக ஆலோ ஆலோசனைக்கு என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.